பாருங்க, மல்லிகைப்பூ என்னன்னு தெரியல, பச்சை கலர்ல பூத்திருக்கு.
மல்லிகைப்பூ பச்சையாக இருக்குது.
இது மாதிரி யாரும் பார்த்துருக்கீங்களா என்னங்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லுங்க.
இவர் மொட்டு.
மல்லிகைப்பூ தான் மொட்டே வர்றதை பாருங்க, பச்சை கலர்ல வருது. இதை பாருங்க, இதுதான் மல்லிகைப்பூ.
ஆனா வெள்ளை பூ வாசம் அடிக்குது.
கீழே பாருங்க, வெள்ளை கலர்லயும் பூ இருக்கு. அதே மாதிரி மேலே பாருங்க, புதுசா வர்றது பச்சை கலர்லயும் மொட்டு இருக்கு. இதோ பாருங்க,
இந்தா பச்சை பூ.
எல்லாம் பாருங்க, பொதுமக்கள் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா, மீட்டிங். ஐயோ, நானா முடிய விரிச்சு போட்டுட்டு இருக்கேன், எதுவும் பிரச்சனை இல்ல.
ஸ்மெல்லாம் இல்லைல்ல?
எல்லாம் அந்த மல்லிகைப்பூ தான் வந்து ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா.
இது என்ன காரணம், இது ஏதாவது மரபணு மாற்றம் நடந்திருக்கா என்னங்கிறதுன்னு தெரியல. இங்க பாருங்க, இந்த பூ பாருங்க, பச்சையாக தான் இருக்கு.
இது இவ்வளவு பூ இருக்கு, இதையும் கட்டு இந்த உங்க கையில வச்சுக்கோ.
இங்க பாருங்க, இங்க ஒருத்தவங்க பறிச்சு வச்சிருக்காங்க.
அது மாதிரி
மல்லிகைப்பூ தாங்க. ஏன் இப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது யாருக்கும் காரணம் தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்க. இதோ பாருங்க, இந்த அக்கா கையில பாருங்க,
இது மல்லிகைப்பூ, இது
மல்லிகைப்பூ வெள்ளையாவும் இருக்கு, பச்சையாவும் இருக்கு. என்ன காரணங்கிறது தான் தெரியல. ஏதோ
மொட்டு.
மல்லிகைப்பூ மொட்டு பாருங்க, பச்சை கலர்ல இருக்கு.
ஹலோ மீனியா.
வேற எங்கேயும் இருக்காக்கா? இதோ
எத்தில இருக்குடா.
ஓய்.
அது யாருக்கும் தெரியாது.
வேற எங்கேயும்.